ஆண்டவருடைய கோபம் ஒரு நிமிடம் எழும்பும் பொழுது மோசே, ஆண்டவர் மோசேட்ட கேட்கிறாரு, நீ இந்த ஜனங்களை விட்டுரு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குறேன், ஜனங்களை நான் அழிச்சு விடுறேன்னு சொல்லும் போது திறப்பில் நின்று ஜெபிக்கிறாரு. ஆண்டவரே, எங்க தேசத்திற்காக நாங்கள் திறப்பில் நிற்கிறோம், பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த ராத்திரி ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, சிந்தனையெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ரெண்டு தேசங்களுக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுங்க. எங்க தேசம் மாத்திரம் இல்லை, உலகம் முழுவதும் ஒரு பெரிய சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. எல்லா தேசங்களிலும் உம்முடைய சமாதானத்தை நாங்கள் பேசுகிறோம். அப்படியே கர்த்தர் நீர் அற்புதம் செய்ய போகிறதுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேசத்துல சுவிசேஷம், ஆமென், வாசல்கள் எல்லா இடங்களிலும் பரவ, வாசல்கள் திறக்கப்பட, அந்த குறிப்புக்காக நாம் ஜெபம் பண்ண போறோம். சுவிசேஷத்திற்கான வாசல்கள் திறக்கப்படணும் இந்த நாட்களிலே.